இதுதாங்க உண்மையில் சூப்பரான சூப்பர் வியூங்க. அது பாருங்க, ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கான பகுதி. இது பாருங்க, இங்கே மழை காலத்தில் ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. ஆனால் உடல் வலிமை, மன தைரியம் கண்டிப்பாக வேணும். இந்த இடத்துல தாண்டி போனால் தான் அந்த வவ்வால் இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே ஒரு சுரங்க பாதை மாதிரி போகுதுங்களா? அடுத்த அட்வென்ச்சர் இது. இருட்டாயிடுச்சுங்களா? அவ்வளோதான். இதுக்கப்புறம் லைட் தான் அடிக்கணும். எச்சரிக்கையாகவே சொல்கிறேன், தயவு செஞ்சு குழந்தைங்க லேடிஸ் வந்துடாதீங்க, வராதிங்க. ரொம்ப ரிஸ்க் இது. அதே மாதிரி தனியாக தயவு செஞ்சு வந்துடாதீங்க. எவ்வளோ தாச்சுங்க ஃபுல். ஆ பாருங்க, தேசிய கொடி ஏற்றி வச்சுக்கிறாங்க பாருங்க. வேண்டியதுதான். இதோ போனீங்கன்னா இதோ இருக்கு பாருங்க கோயில், அண்ணாமலையார் சிவன் இதோ இருக்காரு பாருங்க. இப்போ அந்த இரும்பு பாதையில் அண்ணாண்ட அதை போது பாருங்க, அந்த மலைக்கு போகிறதுக்கு. அது த்ரில்லிங்கான அட்வென்ச்சர். இந்த மலைக்கு அந்த மலைக்கு கனெக்டிவிட்டி இதோ போது பாருங்க. நம்ம இவ்வளோ தூரம் பார்த்தது எல்லாமே ட்ரையல் தான். ஒரிஜினலான அட்வென்ச்சரே இங்கே தான் இருக்குது. இனிமேல் தான் மெயின் பிக்சரே இங்கே தான் பார்க்க போகிறோம். ஃப்ராங்காக சொல்ல போனால் மரண பயத்தை நமக்குள்ளே வச்சுக்கிட்டு தான் அதை நடக்கிறேனே. சர்க்கஸ் வித்தையெல்லாம் இங்கே தாங்க கற்றுக்கணும். ஏன்னா கொஞ்சம் கவனம் சிதறிச்சுன்னு வச்சுங்களேன், அது நம்மளை மறக்க முடியாத ஒரு இழப்பை கொடுத்துரும் அந்த இடத்துக்கு. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன், மறக்க முடியாத அட்வென்ச்சராக இருக்கும். ரொம்ப ஒரு த்ரில்லிங்காக இருக்கும். லைஃப்பில் மறக்க முடியாத ஒரு நிகழ்வாக இருக்கும்.